என் தங்கப்பிள்ளை, இன்றிரவே இந்த வராகி வாக்கானது நிச்சயமாக உன் கண்களில் படும். அப்படி என் வாக்கு உன் கண்களில் பட்டு விட்டது என்றால் சர்வ நிச்சயமாக நாளைய விடியலில் உன்னை தேடி வந்து உனக்கு உதவி செய்யக்கூடிய ஒருவரை நீ யாரென்று தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இவரை யாரென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. ஏனென்றால் உன்னை தேடி வருகின்ற பல விஷயங்கள் இவரால் உன் வாழ்க்கையில் இத்தனை காலமும் சரியானபடி உனக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றது. யாரென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதனால் நாளைய விடியலில் உன்னை தேடி வரக்கூடிய இவரின் பெயரை நான் உனக்கு சொல்லிவிட்டேனானால் நிச்சயமாக என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். இந்த செய்தி இன்றிரவே உன் கண்களில் பட்டால்தான் உன்னை தேடி வரக்கூடிய நன்மைகள் என்னவென்று உனக்கு புரிய வரும். உன்னை தேடி வருகின்ற சந்தோஷங்கள் எல்லாம் என்னவென்று நிச்சயமாக உனக்கு தெரிந்துவிடும். இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற பல உண்மைகளை நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ளக்கூடிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்றதோ, என்னென்ன நன்மைகள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்றதோ, இதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ தெளிவாக புரிந்து கொள்ளும் பொழுது உனக்காக நான் இருந்து இன்று உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய். ஏதேதோ எண்ணங்கள் உன் மனதிற்குள் நின்று உன்னை காயப்படுத்தியது எல்லாம் போதும். இனிமேல் உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களுமே நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும். மேலும் மேலும் உனக்கான நல்ல மாற்றங்களை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும். எதையெல்லாமோ கடந்து நீ எல்லா உண்மைகளையும் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த நன்மைகளையும் பெற்றுக்கொண்டே இருக்கிறாயல்லவா? அது போதுமே. எந்த நிலையிலும் உன்னை காப்பாற்ற உன் தாயானவள் நான் வருவேன் அல்லவா? இந்த உண்மைகள் உனக்குள் புரிய தொடங்கி பல நாட்கள் ஆயிற்று. அதனால் இந்த நொடி முதல் உனக்கு நான் கொண்டு வந்து தருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ என்னவென்று உறுதியாக தெரிந்து கொள்ள முயற்சிகளை செய்து கொண்டே இரு. உன்னால் நடக்காது, உன்னால் முடியாது என்று சொல்வதற்கு இங்கு எந்த விஷயங்களும் இல்லை. இனி உனக்கான ஒவ்வொரு சந்தோஷமான விஷயங்களும் உன்னை தேடி வரும் பொழுது நம் தாயானவள் நமக்கு நடத்தி இருக்கிறாள், நமக்கு உதவி செய்யக்கூடியவர்களை நமக்கு அடையாளப்படுத்தி இருக்கிறாள் என்று என் குழந்தை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய்.
என் தங்கமே, எந்த நேரமும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நினைத்து நீ வருந்தியதும் வேதனைப்பட்டதும் துன்பப்பட்டதும் போதும். இனி எதுவாக இருந்தாலும் தெய்வம் உனக்கு யாராவது ஒருவரை உன் வாழ்க்கையில் அனுப்பி உனக்கான உதவிகளை பெற்று கொடுக்கும் என்பது உன்னுடைய நம்பிக்கைதானே. இந்த நம்பிக்கைக்கு இன்று நிச்சயமாக நல்ல பலன் கிடைத்து விட்டது என்றே சொல்ல வேண்டும். நீ விரும்பிய வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக கிடைத்து விட்டது. நீ வேண்டி நின்ற விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு சரியான பலனை நிச்சயமாக கொடுத்து விட்டது. என்ன நடந்தது ஏது நடந்தது என்று என் குழந்தை நீ ஏங்கி ஏங்கி தவித்து நின்றது எல்லாம் போதும். இனி எல்லாமுமாக உன்னுடைய வாழ்க்கையில் இந்த வராகி நின்று உனக்கான நல்ல மாற்றங்களை கொண்டு வந்து கொடுக்கத்தான் போகின்றேன். நான் நடத்தும் பொழுது உனக்கு எதுவுமே இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களாக இல்லாமல் போகலாம். ஆனால் இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்வாய். உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் எப்பொழுதுமே நீ சரியாக புரிந்து கொள்வாய். இனிமேலும் எதற்கும் கலங்காது உன்னுடைய வெற்றியை நோக்கி நீ முன்னேறிக் கொண்டே இரு. உன்னுடைய வெற்றி உன்னை சந்தோஷப்படுத்த வேண்டும். உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை உண்மைகளையும் நினைத்து நினைத்து என் பிள்ளை நீ பேரானந்தப்பட வேண்டும். நமக்கு எதுவுமே கிடைக்காது, எதுவுமே நடக்காது என்று சொல்லி நீ வருந்திய காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. இனி உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நீ யோசித்து பார்த்தால் நிச்சயமாக பேரானந்தப்படுவாய். மிகப்பெரிய சந்தோஷத்தை நீ அடைந்து விடுவாய். உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்களில் எல்லாம் நான் உனக்காக என்ன கொடுக்கிறேன், ஏது கொடுக்கிறேன் என்பதனை உன்னால் நிச்சயமாக உறுதியாக தெரிந்து கொள்ள முடியும். நீ நினைக்கலாம், அம்மா நீ யாரையாவது கை காட்டி விட்டு சென்று விடுவாய், நான் அவர்களை தேடிக்கொண்டிருக்க முடியுமா, அவர்கள் வருவார்களா வரமாட்டார்களா என்று நான் எதிர்பார்த்து கொண்டிருக்க முடியுமா என்று நீ கேட்கலாம். என் குழந்தையே, யாரையும் நீ எதிர்பார்த்து நிற்க வேண்டாம். உனக்கு கிடைக்கக்கூடிய உதவிகள் அத்தனையும் நிச்சயமாக கிடைக்கும். நான் சொல்கின்றவர்கள் உன் கண்ணில் பட்டால் அந்த நேரத்திலேயே நீ உறுதி செய்து கொள்ளலாம், நிச்சயமாக இந்த வாழ்க்கை நீ விரும்பியதையெல்லாம் உனக்கு கொடுக்கும் என்று, இந்த வாழ்க்கை நீ வேண்டியதையெல்லாம் உனக்கு தரும் என்று. என்னதான் நடந்தாலும் ஏது நடந்தாலும் நீ எதிர்பார்த்ததை போன்ற ஒரு சந்தோஷத்தை நான் தரும் பொழுது அதுவே போதும் தாயே என்று சொல்லி என் குழந்தை நீ பேரானந்தப்பட்டு கொண்டே இருப்பாய். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் நாம் எதிர்பார்த்தது எல்லாமும் நமக்கு கிடைக்கவில்லை என்று சொல்லி நாம் வருந்துவதை விட கிடைத்தது போதும், அதை வைத்து சமாளித்து கொள்ளலாம் என்று நீ மனதார எண்ணிக்கொண்டாயானால் அதுவே போதும்.
அந்த நிலையே உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைத்து விடும் அல்லவா? இந்த சந்தர்ப்பங்களும் இந்த சூழ்நிலைகளும் இத்தனை காலமும் உன்னை போட்டு பாடாய்படுத்தி எடுத்தது எல்லாம் போதும். இனி உனக்கு என்றுமே நல்லதை நடத்தி கொடுக்க வேண்டும். இனி என்றுமே இந்த வாழ்க்கை உனக்கு பேரானந்தத்தை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். யார் வந்து என்ன செய்கிறார்கள் என்பதனை எல்லாம் நினைத்து நீ வருத்தப்படாதே. என்ன நடந்தாலும் இனி இந்த வாழ்க்கை உன்னுடைய கைகளில் அழகாக மாறும் என்பதனை நீ நம்பு. உன்னுடைய கைகளில் நிச்சயமாக நல்ல மாற்றங்களை கொண்டு வரும் என்பதனை நீ நம்பு. நாளைய விடியலில் நான் சொல்லக்கூடிய இவரை நீ எப்படி உணரப்போகிறாய் தெரியுமா? அவரை நீ ஒன்று யாராவது ஒருவரின் ரூபத்தில் காண்பாய், இல்லை என்றால் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களுக்குள் அவர்களை காண்பாய். என்னவென்று உனக்கு நான் தெளிவுபடுத்தி கொடுக்க நினைக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே உன்னை சுற்றி வரக்கூடிய பல விஷயங்கள் உனக்குள்ளிருந்து கொடுக்கக்கூடிய உண்மைகள் என்று நாளைய விடியலில் நீ கண் விழித்ததும் நீ வெளியில் செல்கின்ற நேரம் எப்பொழுது முதலாவது வெளியே செல்கிறாயோ அந்த நேரத்தில் யாராவது ஒருவர் நெற்றியில் திருநீரோடு வருகிறார் என்றால், அல்லது என் குழந்தையே நாளைய தினம் நீ கந்தனின் வேலையோ மயிலையோ காண்கிறாய் என்றால், ஏதாவது ஒரு இடத்தில் கந்தனின் பெயரை காண்கிறாய் என்றால், நீ கடந்து செல்லும் பொழுது உன்னை தாண்டி ஒரு வண்டி செல்கிறது, அதன் பின்னால் கந்தனின் வேல் படம் வரையப்பட்டிருக்கிறது. இது போன்று நீ கண்டாலும் சரி சரி கந்தனின் வேலையும் மயிலையும் கந்தனின் அடையாளத்தை நினைவுபடுத்துகின்ற ஒருவரையும் நாம் எதற்காக நாளைய விடியலில் காண வேண்டும்? நாளைய விடியல் வைகாசி விசாகத்தினுடைய விடியல். வைகாசி விசாகம் முருகப்பெருமான் அவதரித்த நாள். இந்த நாளில் கந்தனை நீ வணங்குவாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் எல்லாம் நடக்கும் அல்லவா? உனக்கான சந்தோஷமான விஷயங்கள் எல்லாம் நடக்கும் அல்லவா? என் குழந்தையே, எப்பேற்பட்ட வேண்டுதல்கள் உனக்கு நிறைவேறாமல் இருந்திருந்தாலும் நிச்சயமாக நாளைய தினம் கந்தனின் அருளால் உனக்கு நிறைவேறிவிடும். நாளை கந்தனினுடைய அருள் கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உனக்கு நிறைவேற்றி கொடுக்கப்படும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் நான் ஆசைப்பட்டதையெல்லாம் அடைய வேண்டும் என்றால் எனக்கு தெய்வத்தின் துணை வேண்டும் என்று என் குழந்தை நீ சொல்கிறாயல்லவா? அப்பேற்பட்ட துணையை உனக்கு தெய்வம் கொடுக்க வேண்டும் அல்லவா? தெய்வம் இருப்பதை உனக்கு உணர்த்தினால்தானே நீ எல்லா சூழ்நிலைகளையும் நம்பி இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று புரிந்து கொள்வாய். அப்படிப்பட்ட ஒரு நேரத்தை உனக்கு உருவாக்கி தர வேண்டி இந்த வாழ்க்கை வந்திருக்கின்றது.
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை உனக்கு உருவாக்கி கொடுக்க வேண்டி இந்த வாழ்க்கை வந்திருக்கின்றது. இதையெல்லாம் தெரிந்து புரிந்து நீ சரியாக ஏற்றுக்கொண்டாயானால் உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனை நிச்சயமாக என் பிள்ளை நீ ஏற்றுக்கொள்வாய். என் குழந்தையே, எந்த சூழ்நிலையையும் நீ பெரிதாக நினைக்காமல், எந்த கஷ்டங்களையும் நீ பெரிதாக யோசிக்காமல், எல்லா நிலைக்கும் ஒரு தீர்வு உண்டு. இப்படியே இந்த நாள் முடிந்துவிடப் போவதில்லை. நாளைய விடியல் என்ற ஒன்று இருக்கின்றது. அதில் நமக்கான முயற்சிகள் ஆயிரம் இருக்கின்றது. நாம் பெற வேண்டிய வெற்றியும் அங்குதான் இருக்கின்றது. இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்தது என்னவென்று நீ யோசிக்க தொடங்கிவிட்டாயானால், இனி நடக்கக்கூடிய உண்மைகளை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாயானால் நிச்சயமாக உனக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்க தொடங்கிவிடும். நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களையும் ஒரு சேர கொடுக்க தொடங்கிவிடும் அல்லவா? இதுபோல என்னாலும் உனக்கு வெற்றி வேண்டி இந்த வாழ்க்கையில் கிடைக்கின்ற அத்தனை உண்மைகளையும் நீ சரியாக பெற்றுக்கொண்டாயானால் இவை எல்லாமுமே உன்னை என்னாலும் பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலும் உனக்கு பேரதிசயத்தை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பேற்பட்ட சூழ்நிலைகளும் எப்பேற்பட்ட சோதனைகளும் கடக்க வேண்டிய நேரம். இதுவரையிலும் நீ கடந்து வந்தது ஏராளம். இனி கடக்க வேண்டிய விஷயங்கள் அத்தனையுமே உன்னை சந்தோஷப்படுத்தும், மிகுதியாக உன்னை நல்வழிப்படுத்தும். நீ வேண்டி விரும்பி நின்ற விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக உனக்கு என்னவென்று சொல்லும். என் குழந்தையே, நான் என்ன செய்தேன், எனக்கு இத்தனை கஷ்டங்கள், நான் யாருக்கும் எந்த துரோகத்தையும் செய்ததில்லையே. யாராவது என் முன்னால் நின்றால் அவர்களுக்கு நான் இரக்கப்படத்தானே செய்வேன். என்னால் என்ன கொடுக்க முடியுமோ அதை கொடுக்கத்தானே செய்வேன். அப்படி இருக்கும் பொழுது என்னை இந்த அளவில் காயப்படுத்துவதற்கு என்ன காரணம்? தெய்வம் எனக்கு இத்தனை துன்பங்களை கொடுப்பதற்கு என்ன காரணம் என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு நிற்கிறாய் அல்லவா? நிச்சயமாக இனி எந்த நிலையிலும் நீ எதற்கும் வருத்தப்படாதே. உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு இந்த வாழ்க்கையின் உண்மைகளை நிச்சயமாக எடுத்துச் சொல்ல வேண்டும். இந்த வாழ்க்கையின் நன்மைகளை எல்லாம் நிச்சயமாக என்னவென்று உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க வேண்டும். நான் அத்தனை சந்தோஷங்களையும் ஒரு சேர உன் வாழ்க்கையில் கொடுக்க வேண்டி ஆசைப்படுகின்றேன். அத்தனை மகிழ்ச்சியையும் உனக்கு நல்லபடியாக கொண்டு வந்து தந்திட நான் உறுதி ஏற்கின்றேன். அதனால் என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நீ எதற்கும் கலங்காதே. எந்த நிலைக்கும் நீ வருந்தாதே.
இனி உனக்காக நான் உன் கைகளில் தரக்கூடிய அத்தனை மாற்றங்களையும் நீ சரியாக தெரிந்து கொண்டு உன்னோடு என்றும் வருகின்ற உன் தாய் உனக்கு ஏதாவது ஒரு வகையில் நல்வழியை காண்பித்து கொடுப்பாள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்களும் இத்தனை நாளும் நீ பட்ட அவமானங்களும் நின்று உனக்கு கொடுத்த துன்பங்களை எல்லாம் மறந்துவிடு. இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பற்றி நீ சிந்திக்க தொடங்கு. இனி அத்தனையும் உனக்கு நன்மைகளை கொடுக்கும்படி உன் தாயானவள் நிச்சயமாக உன்னை வழிநடத்த வருவாள் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என்ன நடந்தது ஏது நடந்தது என்பது எல்லாம் ஒருபுறம் இருந்தாலும் இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் எப்பொழுதும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த வராகியின் அன்பினால் உன்னை நிச்சயமாக நல்ல நிலைக்கு என்னால் கொண்டு வர முடியும். இந்த வராகியின் அன்பினால் உன்னை இதைவிட ஒரு சந்தோஷமான சூழ்நிலைக்கு என்னால் அழைத்துச் செல்ல முடியும். நாளை கந்தனின் அருளால் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நீ நடத்த வேண்டும் என்பது விதியாகும் பொழுது என் குழந்தை எக்காரணம் கொண்டும் நீ எதையும் இழந்து விடாதே. உனக்காக நான் வருகின்ற இந்த நேரங்கள் இனி எப்பொழுதும் உனக்குள் இருக்கின்ற உண்மைகளை வெளிக்கொண்டு வர வேண்டும். உனக்குள் இருக்கின்ற சந்தோஷங்களை வெளிக்கொண்டு வர வேண்டும். நீ எதற்காகவெல்லாம் கண்ணீர் வடித்தாயோ அதையெல்லாம் மறந்து இனி எந்த சூழ்நிலையிலும் பெருமகிழ்ச்சியோடு நீ இருக்க வேண்டும். அது போதும். உன்னால் முடியக்கூடிய அத்தனை விஷயங்களும் இனி உனக்கான உண்மைகளை என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்லட்டும். இனி உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக இந்த வாழ்க்கை உறுதியாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கட்டும். இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கை உனக்கு மாறும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே உனக்கான அத்தனை அதிசயத்தையும் நிச்சயமாக நடத்தி கொடுத்துவிடும். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? இந்த நிலை கடந்து உன்னுடைய வெற்றியை நீ எப்பொழுதும் போல உறுதி செய்ய வேண்டுமல்லவா? அதனால் உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்ய வேண்டி மனமகிழ்ச்சியோடு நீ இருந்து கொண்டிரு. நான் இருந்து இனி உனக்கு தருவது போல இந்த வாழ்க்கையும் உனக்கு அத்தனை சந்தோஷங்களையும் தரட்டும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.